நம்ம மோடிஜி வந்து திரும்பவும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, மேனிஃபெஸ்டோன்னு சொல்லலாம்.
முஸ்லீம்களை வந்து உயர்த்தி பேசினாரு, திருப்பி வந்து நாங்கள் தான் எல்லா பாதுகாப்பும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பேசினாரு. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கர்நாடகா மாநிலத்தில் இந்த தேவகவுடா பேரன் பாலியல் வழக்கில் மாட்டிக்கிட்டாரு, அவருக்கு ஏன் பிரச்சாரம் பண்ணீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்கல்ல. அதில் என்ன பண்ணிட்டாரு, இப்போ துருவா வேற பக்கம் போயிட்டார். ஏற்கனவே கருப்பணத்தை எடுத்து 15 லட்சம் தருவேன்னு சொல்லி சொன்னாரு, தந்தா நல்லா இருந்திருக்கும், நம்மளாம் கொஞ்சம் நல்லா வசதியாக இருப்போம். அதுவும் இல்லை. இப்போ திருப்பி வந்து இப்போ சொல்றாரு, நடக்குமா நடக்கலையான்றது ரெண்டாவது விஷயம்.
யாருக்கிட்ட இருந்து ஊழல் பணத்தை எடுக்க போறாங்க, அது யாரு?
ஊழலை ஒழிக்க என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன பண்ணணும்னா, இவங்க கட்சியில் நடவடிக்கை எடுக்கணும்.
ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஏன் நிக்கல அப்படின்னு கேட்டாங்க, எனக்கு காசு இல்லைன்னு சொன்னாங்க. 5000 ரூபாய் இல்லாம இல்லை, அவங்களால கொடுக்க முடியும் அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? அப்போ நீங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கணும்னா காசு வேணுமா?
ஏற்கனவே கருப்பு பணத்தை எடுத்து 15 லட்சம் தரவில்லை.
இல்ல, அதுதான் கடைசியா கணக்கு போட்டு பார்த்தா இல்லவே இல்லையே, கருப்பு பணமே இல்லாத ஆயிடுச்சுன்னு ஒன்று கணக்கு வந்துருச்சு.
இல்லையே, கருப்பு பணம் தான் இல்லை, கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வெளியில் போயிட்டாங்க.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50%க்கு மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு மூத்த பத்திரிகையாளர் எம்ஜிஆர் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நம்ம மோடிஜி வந்து திரும்பவும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, மேனிஃபெஸ்டோன்னு சொல்லலாம், அதாவது இன்டர்மீடியட் மேனிஃபெஸ்டோன்னு சொல்லலாம்.
பேசுறார் இல்லை, அவர் பேசுகிறார், எல்லாரும் அப்படி பேசுகிறார், ஸ்பீச்சே சொல்கிறார்.
சொல்றாரு, அது ஒரு மேனிஃபெஸ்டோவா எடுத்துக்கலாமா? அதை
ஆமாம், அதை மேனிஃபெஸ்டோ மாதிரி எடுக்க முடியும்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து வந்து எல்லாருக்கும் வந்து இந்த ஊழல் பணத்தை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஆமாம்
இது எப்படி நீங்க நினைக்கிறீங்க? என்ன?
ஆமாம், அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் எடுத்து அவர் அடுத்தடுத்து என்ன பேசணுன்றத அவராக ப்ரிப்பேர் பண்ணுறாரா, யாரும் ப்ரிப்பேர் பண்ணி தராங்களான்னு தெரியல. ஆனால் முதல்ல வந்து சில விஷயங்களை பேசினார், அதுலேருந்து பின்வாங்கினார். திருப்பி முஸ்லீம்களை வந்து உயர்த்தி பேசினார், திருப்பி வந்து நாங்கள் தான் எல்லா பாதுகாப்பும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பேசினார். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கர்நாடகா மாநிலத்தில் இந்த தேவகவுடா பேரன் இந்த பாலியல் வழக்கில் மாட்டிக்கிட்டாரு, அவருக்கு ஏன் பிரச்சாரம் பண்ணீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்கல்ல.
ம் ம்
அதில் என்ன பண்ணிட்டாரு, இப்போ துருவா வேறு பக்கம் போயிட்டார் டக்குன்னு.
ம் ம்
அது என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ வந்து எல்லாமே காங்கிரஸ்காரங்க எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் ஊழல் பண்ணுறவங்க.
ம்
இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நேற்று 30 கோடி பிடிச்சாங்கல்ல, அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறார் நேற்று மீட்டிங்கில்.
ம் ம் ம்
இந்த 30 கோடி ஊழல் பணத்திலே இருக்கிறாங்க எப்பவுமே வீட்டில் வந்து இந்த எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வீட்டில் வந்து ஊழல் பண்ணுறதுக்கு குடோனே ஒரு கிடங்கே ஆரம்பிச்சாங்க. கிடங்கு, ஊழல் கிடங்கு, ஊழல் கிடங்கே ஆரம்பிச்சாங்க.
ம் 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 யார் அது?
வீட்டில் ஒரு கிடங்கு வச்சுருக்காங்க பணத்தை வைக்கிறதுக்கு. அவ்வளோ பணம் எதிர்கட்சிக்காரங்க, காங்கிரஸ் தொடர்புடைய கட்சிக்காரங்க.
ஓ, அப்படின்னு சொல்லாரு வர.
இப்போ ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்கலாம், அவங்க தானே பிடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஏற்கனவே ஒரு எம்பிகிட்ட பணம் எடுத்தாங்களாம். எல்லாத்தையுமே சுட்டி காமிக்காது. இந்த எம்பிகிட்ட பணம் எடுத்தாங்க, அப்படி எடுத்தாங்க. எதிர்கட்சிக்காரங்க ஃபுல்லாக ஊழல் தான் பண்ணிட்டு கிடக்காங்க ஃபுல்லாக. அவங்கள போய் விசாரித்தாலே ஊழல் பணம் தான் வெளியே வருது. இதை போய் எடுக்கும்போது என்ன போட்டு எல்லாம் திட்டுறாங்க, என்னை வந்து எல்லாரும் ரொம்ப தாக்குறாங்க, ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லாருன்னா, இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஊழல் பணத்தெல்லாம் எடுத்து அதை மக்களுக்கு எப்படி தர்றது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி
ம் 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 இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி அவர் வந்து இது வந்து இது ஒரு வகையில் வந்து அப்படிதான் கருப்பு பணம் எல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னாடியே அவர் சொல்லியிருக்கார் இல்லையா?
சட்ட வல்லுநர்கிட்ட ஆலோசனை பண்ணிருக்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆமாம் ஆமாம், அது நடக்கலையே.
அது நடந்துருச்சா?
ஏற்கனவே சொன்னார், அது நடக்கலை.
ஆ
இப்போ திருப்பியும் சொல்கிறாரு. இப்போ அதான் பிரச்சனையே.
ஆ ஆ ஆ
ஏற்கனவே கருப்பு பணத்தை எடுத்து 15 லட்சம் தருவேன்னு சொல்லி சொன்னார். தந்தால் நல்லா இருந்திருக்கும், நம்மளாம் கொஞ்சம் நல்லா வசதியாக இருப்போம்.
ம் ஆமாம்.
அதுவும் இல்லை. இப்போ திருப்பியும் வந்து இப்போ சொல்கிறாரு, இது நடக்குமா நடக்கலையான்றது ரெண்டாவது விஷயம்.
ம் ம்
ஆனால் ஊழல் பணத்தை எடுத்து பொதுமக்களுக்கு விநியோகிக்கிறது எப்படி?
இல்லை, அந்த பணம் எங்கே இருக்கு? அதாவது ஊழல் பணம் அப்படின்னு சொல்றாங்க இவங்க. முதல்ல வந்து கருப்பு பணம்னு சொன்னாங்க, இப்போ ஊழல் பணம்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதை எப்படி, அதுக்கு எதனா ஒரு திட்டம் வச்சிருக்காங்களா? ஏன்னா ஊழல் பணத்தை வந்து
இல்லை அதான் ஊழல் பணத்தெல்லாம் எடுத்து பொதுமக்களுக்கு எப்படி வழங்குறது சட்ட நிபுணர்களோட ஆலோசனை பண்ணிட்டு இருக்கேன்றார். அப்புறம் என்ன அர்த்தம்னா, இந்த பணத்தை பூரா டிவைடு எப்படி பண்ணுறது, அந்த மாநிலத்துக்கு மட்டும் தரதா, அல்லது இந்தியா லெவலில் தரதா?
ம் ம் இல்லை, அது எப்படி எடுக்கிறது? இப்போ ஊழல் பணம்னு சொல்றாங்க, ரைட்டு. அந்த ஊழல் பணத்தை யாருக்கிட்ட இருக்கு, அதை எப்படி எடுப்பாங்க?
இப்போ நம்ம இது ஒரு காமெடி, பெரிய காமெடி என்னன்னா, திருச்சியில் உள்ள ஏர்போர்ட்டில் வரக்கூடிய தங்கத்தை பூரா சேர்த்து வைக்கிறாங்க.
ம் ம்
அதாவது முறைகேடாக தங்கம் இருக்கு இல்லையா, தங்கம்.
ம் ம்
திடீர்னு பார்த்தா ஒரு 26 கிலோ தங்கத்தை காணோங்க.
ம் ம்
26 கிலோ தங்கம், ஒரு கிலோ 2 கிலோ 26 கிலோ காணோம்.
ம்
கடைசியில் யாருன்னு பார்த்தா யார் அந்த ஆஃபீஸரே கொள்ளடிச்சிட்டாப்புல. அங்கே பதிக்க சேமிப்பு கிடங்குல இருப்ப ஆஃபீஸர், அந்த ஒரு லேடி நினைக்க, ஒரு லேடி மேலே குற்றச்சாட்டு கொடுத்தாங்க.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த பணத்தெல்லாம் எடுத்து கணக்கு வழக்கில் கணக்கு அந்த கணக்கு முடிக்கணும்.
ம்
கணக்கு முடித்து நீதிமன்றத்துக்கு போகணும்.
ம் ம் ஆமாம்,
நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கணும். நம்ம ஜனநாயகம் தெரியுமில்ல, ஒரு வழக்கு வந்து எவ்வளோ நாள் அங்கே நடக்குன்னு சொல்லி இதெல்லாம் முடிஞ்சுதானே அந்த ரூபாய் நம்ம கைக்கு வரும், அரசுடைய இதுக்கு வரும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, அது வரைக்கும் அந்த ரூபா அங்கே இருக்குமான்றது கேள்விக்குறி.
ம். ஓ, நீங்க சொல்ற பாயிண்ட் புரியுது. அதாவது ஊழல் பணமே அப்படியே பிடிச்சாலும் அதை மக்களுக்கு கொண்டு வர்ற சேர்க்கறது வந்து பிராக்டிக்கலா அது வந்து நிறைய சட்ட சிக்கல் இருக்கு.
எவ்வளோ பெரிய கடினமான விஷயம்.
முதல்ல வந்து அந்த ஊழல் பணம் நிரூபிக்கணும்.
ஆமாம், இல்லை நிரூபிக்க இல்லை, முதல்ல ஊழல் பணத்தை பிடிச்சி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
அவன் ஊழல் பண்ணணும் இல்லை, அவன் ஊழல் பண்ணவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டு அந்த பணத்தை எடுத்து அரசு கஜானால போட்டால் யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது.
இல்ல, ஊழல் யாருக்கிட்ட, அதாவது ஊழல். ம்
இப்போது நான் வந்து சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது கடத்தல் நகை கடத்தல் ஜாமான்கள் பிடிப்பட்டது.
ம் ம்
தூத்துக்குடி வழியாக கடத்தப்பட்ட பேண்ட் பிட்டுகள் பிடிப்பட்டது அப்படின்னு சொல்லி செய்தி வரும்.
ம் ம்
அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு கடத்துவாங்க, ஸ்ரீலங்காவுக்கு கடத்துவாங்க.
ஆ ஆ
என்ன இந்த பேண்ட் பிட்டில் அதெல்லாம் கடத்துவாங்க, பிடிபடுவாங்க, பேப்பரில் போடுவாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் பெரிய ஆள்கிட்ட கேட்பேன், நான் அப்போ பேப்பரை பிடிச்சி பிடிச்சி கேட்பேன், ஏங்க அந்த பிடிக்கிறாங்கல்ல இதெல்லாம் என்ன செய்வாங்க?
ம் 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 ம்
நான் அப்பவுமே இல்லைப்பா இதெல்லாம் வந்து சாஸ்திரி பவன் ஒன்று இருக்குது சென்னையில், அங்கே தான் அந்த ஆஃபீஸ் இருக்குது, அங்கே கொண்டு வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த அந்த விசாரணை பண்ணும்போது சிப்பாய்கள் அவங்க பேர் ஆஃபீஸில் அப்போ சிப்பாய் அப்போ அவங்க கொண்டு வச்சுருப்பாங்க.
ம் ம்
அதை மொத்தமாக ஏழை விட்டுருவாங்க, ஏழை விட்டு அந்த பணத்தை கவர்மெண்ட்டுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் கவர்மெண்ட் கஜானாக்கு.
நான் காதால கேட்டிருக்கேன்.
ம்
அதுவே அப்படி அந்த கடத்தல் ஜாமானை பிடிச்சி முறைப்படி ஏலம் விடுறது.
இப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா ஊழல் பணம் வந்தால் முதல் வந்து கருவூலத்துக்கு போகணும்.
ஆமாம் ஆமாம்
அந்த கருவூலத்துக்கு போன அப்புறமா எவ்வளோ கருவூலத்துக்கு போகுது, அந்த பணம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது, அதாவது அந்த ஸ்டேட் வைஸ் எடுக்கப்பட்டதா, அது எந்த ஊழல் பணம், அதாவது ஊழல் பணம் இப்போ வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஊழல் பணம் எடுத்துன்னு போயிட்டு அசாமில் கொடுக்க முடியாது, அசாமில் எடுக்கிற ஊழல் பணத்தை எடுத்துன்னு வந்து தமிழ்நாடு கொடுக்க முடியாது.
ஆமாம் எடுக்கப்பட்டது. ஆமாம் ஆமாம் கொடுக்க முடியாது.
ஸோ இது எப்படின்றது ஒரு குழப்பம் இருக்குது.
பெரிய குழப்பம் இருக்குது.
இதை விட எனக்கு என்ன குழப்பம் அப்படின்னா, யாருக்கிட்ட இருந்து ஊழல் பணத்தை எடுக்க போறாங்க, அது யாரு, எந்த கட்சிக்கிட்ட இருந்து?
இல்லை ஊழல் பணம் நல்ல ஒரு கேள்வி, இந்த கேள்வி நல்ல கேள்வியாக இருக்குது. ஊழல் பணத்தை வந்து அவர் சொல்கிறது வந்து எதிர்கட்சி மட்டும் சொல்றாரு, எதிர்கட்சியிடமிருந்து கைப்பற்றப்படும் ஊழல் பணத்தை மட்டும் சொல்றாரு.
இல்லை, இது ஒரு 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 ரொம்ப பாமர மக்களுக்கு கூட தெரியும், யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் ஊழல் பண்ண முடியும்னு.
ம் பண்ண முடியாமா?
ஆமாம், ஆட்சியில் இல்லாதவங்க எப்படி ஊழல் பண்ண முடியும்? இது எனக்கு புரியல எனக்கு.
எனக்கு தெரியல. ஒரே மறைமுகமாக தன்னுடைய கட்சிக்காரன் கூட எச்சரிக்கலாம். அவர் தன்னுடைய கட்சிக்காரன் கூட ஊழல் பண்ணியிருப்பாங்கல்ல சில பேர், அவனோட எச்சரிக்கலாம் மறைமுகமாக.
ஓ, அப்படி சொல்ல. ஏன்னா கடந்த 10 ஆண்டு காலமாக அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம்.
ஆட்சியில் இருக்கவங்க தான் ஊழல் பண்ண முடியும்.
இல்லை இவங்க ஒரு ஒரு நடைமுறை.
இல்லை, இதில் இன்னொரு எனக்கு கேள்வி என்னன்னா, அப்போது அந்த ஊழல் பணத்தை எடுத்து கொடுக்கறதா இருந்தாலும் இந்த 10 வருஷத்துல கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? அதாவது முன்னாடி ஆட்சி பண்ணவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, அந்த பணத்தை பண்ணாங்க அப்படின்னா கொடுக்கலாம்.
ஆமாம், காங்கிரஸ் பண்ண பணத்தை எடுத்துக்கலாம். ஆமாம் ஆமாம்
10 ஆண்டுகளும் இவங்க தான் ஆட்சி பண்ணாங்க, அப்போ யார் ஊழல் பண்ணது?
ஆமாம். அது ஒரு கேள்வி இருக்கு.
இந்த கேள்வி எனக்கு புரியல.
அந்த கேள்வி ஒன்று நீங்கள் சொல்கிற கேள்வி புரிஞ்சு எனக்கு.
ம்
யார் ஊழல் பண்ண பணத்தை எடுத்து, ஆனால் இவர் வந்து இப்போ கைப்பற்ற பணத்தை வந்து எதிர்கட்சிக்காரங்கிட்ட பண்ணதுனால அதை வச்சு பேசிட்டு இருக்காரு.
ம்
இப்போ கைப்பற்றப்பட்ட பணம் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடைய எம்பிக்கள்கிட்ட கைப்பற்ற எம்எல்ஏ எம்பிக்கள்கிட்ட கைப்பற்றதுனால அதை வச்சு பேசிகிட்டு இருக்காரு.
ம் ம்
இதே இது ஒரு பாஜக எம்பி எம்எல்ஏ இப்படி பேசுவாரான்னு சொல்லி நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பேசுவாரா? ஒரு பாஜக எம்பி வீட்டில் இவ்வளோ பணம் எடுத்தாங்க, ஒரு ஊழல் பணமாக எடுத்தாங்க, கத்த கத்தையாக எடுத்தாங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
அப்போ அப்படி இப்படி பேச முடியுமான்னு சொல்லி கேள்விக்குறி தான். அப்படி பேசக்கூடிய வாய்ப்புகள் தன்னுடைய கட்சியை எப்படி அவர் பேசுவார்? தன்னுடைய கட்சி பேச முடியாது.
இல்லை, எனக்கு திரும்பவும் அந்த கேள்வி தான் எனக்கு புரியல. 10 ஆண்டு காலமாக இவங்க தான் ஆடினாங்க. இப்போ இந்த இவ்வளோ காலத்தில் அதை பிடிச்சிடும்.
ஆமாம். ஆனால்
10 ஆண்டு காலம்ன்றது ஒரு பெரிய காலம் இல்லைங்களா?
இவருடைய பேச்சே வந்து எப்படின்னா வந்து ஒரு மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி மக்களை வந்து திருப்பியும் ஒரு 15 வருஷம் சொன்னார்ல, அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போகிறார் போல் தெரியுது. திருப்பி வந்து எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்குது.
ம் ம் ம்
ஊழலை ஒழிக்கணும்னா சில விஷயங்கள்லாம் பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஊழலை ஒழிக்கணும் என்ன பண்ணணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா இவங்க கட்சியில் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் ஆட்சிக்கே வரக்கூடாது, ஆட்சியை விட்டுருங்க.
ம் ம் ம்
நீங்கள் கட்சியில் ஒருத்தர் வந்து வேட்பாளராக உங்கள்கிட்ட மனு தாக்கல் பண்ணுறாரு.
ம்
அப்போ அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்கணும், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, இந்த காசு எப்படி சம்பாரிச்சிங்க, நீங்கள் ஏன் வேட்பாளராக நிற்கிறீங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டு முடிச்சுட்டு, இல்லை இல்லை உங்களுக்கு இல்லை எப்போ இல்லை
ம் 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 இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இல்லை, இது கேட்கறது தானே. இது ஒரு ஒரு வாட்டி வேட்பு மனு நீங்கள் வந்து அந்த
இல்லை இதை வந்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணணும் ஐயா. என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நான் நிறைய பார்த்தேன், ஒரு வட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார் ஒரு இடத்துல, சென்னையில் தான் பார்த்தேன்.
ம் ம்
நான் வந்து இங்கே வந்த ஆரம்பத்தில் அவரை சைக்கிளில் போக பார்த்துருக்கேன்.
ம்
அப்புறமா ஒரு 3 வருஷத்தில் பார்த்தா லேம்ப்ரட்டாவில் போனார், அடுத்து ஒரு 3 வருஷத்தில் ஸ்கார்பியோவில் போகிறாரு.
ம்
உங்களுக்கு வந்து வாழ்க்கை தரம் எப்படி உயருது பாருங்க. அதாவது வந்து சைக்கிள், லாம்பரட்டா, அப்புறமா இன்னொரு மோட்டார் பைக்கு.
இல்லை, அவருக்கு தனியாக தொழில் பண்ணிடலாம். இல்லை, ஒரு நம்ம
இல்லை, அது அது நான் வந்து குற்றமாக சொல்லலை.
10 வருஷத்தில் வந்து ம்
அவர் எப்படி வாழ்க்கையில் முன்னேறான்றதை இன்னொருத்தவங்களுக்கு படம் பிடிச்சும் காமிக்கலாம், நல்ல முறையில் முன்னேறத, ஒரு அரசியல்வாதி எப்படி முன்னேறான்றத.
ம்
இதே நேரத்தில் ஊழல் பண்ணுறதை கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இதை குறிப்புகள்லாம் எடுத்து வச்சிங்கன்னா, என்னப்பா நீ வந்து 2 வருஷத்தில் ஒரு வண்டி வாங்கியிருக்க, ஓகே.
ம்
3 வருஷத்தில் ஒரு ஸ்கார்பியோ வாங்கியிருக்க, ஓகே. எப்படிப்பா அந்த கோல்டுலாம் உனக்கு வந்துச்சு, இவ்வளோ நகை போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல.
ம்
ஒரு கட்சி தலைவர் வந்து அதை அவனை பார்த்து கேட்க முடியும். இந்த கட்சிக்குள்ளேயே இதை ஃபில்டர் பண்ணிங்கன்னா அந்த ஆட்சிக்கு அந்த ஊழல் வராது.
ம்
நீங்கள் கட்சியிலே தள்ளி விட்டுருங்க.
ம்
நீங்கள் உங்கள் கட்சியில் ஒருத்தர் வராரு, நான் சொல்கிறது புரிஞ்சுதா? ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஒன்றும் ஓகே, அவருடைய சொந்த முயற்சியில் பண்ணியிருப்பார், மனைவி காசில் வீடு கட்டியிருப்பார், இதெல்லாம் இருக்குது.
ம் ஆமாம்.
ஆனால் ஒரு ஓவராலாக ஒரு கணக்கு பார்க்கும்போது தெரியும்ல, அந்த கணக்கில் வந்து உதைக்குமே. திடீர்னு பார்த்தா சில பேர் பறப்பாங்க அப்படி விமானத்தில், சில பேர் ஊழல் பணத்தில் பறப்பாங்க.
ம்
அப்போ தான் ஊழல் பணம்னு சொல்லப்படுது. அப்போ அந்த மாதிரி ஊழல் நடக்காமல் இருக்கணும்னா கட்சிக்குள்ளேயே கட்டுப்படுத்துங்க நீங்கன்ற. அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளுமே உங்களுக்குள்ள சபதம் எடுத்துக்கிட்டு கட்டுப்படுத்துங்க. நீங்கள் கட்டுப்படுத்த அப்புறமா ஆட்சிக்கு நீங்கள் போங்க, அந்த ஆட்சியில் ஊழல் நடக்காது. உங்கள் ஆட்சி ஊழல் இல்லாத ஆட்சி மக்கள் சொல்லுவாங்க வந்து. அப்படி இல்லையே, கட்சியிலையும் ஊழல் பண்ணுறவனை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் ஆட்சியில் வந்து அதான் பண்ண போகிறான். அவன் பண்ண போகிற ஊழல் பண்ணுறான், ஊழல் பண்ணுறான்னா ரெண்டு பேரும் அதான்.
இல்லை, இது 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 சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு நல்ல இது சொல்லுவாங்க, வேணாம் அந்த பழமொழி வேணாம். என்னன்னா, இது வந்து இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டு வந்து எந்த அளவுக்கு பொருந்துன்றது தெரியல.
ஊறி போனதுன்றீங்களா? அப்படியா?
அதாவது ஏன் அப்படி சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு ஒரு எம்பி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு செலவு பண்ண காசு வேணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம அம்மையார் சொன்னாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஏன் நிற்கல அப்படின்னு கேட்டால் எனக்கு காசு இல்லைன்னு சொன்னாங்க.
ம் ஆமாம், அவங்க ரொம்ப
25,000 ரூபாய் இல்லாமல் இல்லை, அவங்களால கொடுக்க முடியும் அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? அப்போ நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்கணும்னா காசு வேணுமா? இந்த இது வந்து எனக்கு புரியாத ஒரு கேள்வி.
அவங்களுடைய கூற்று எல்லாமே இல்லை. இவங்களுடைய இவர் பிரதமர் பேசுறது அப்படின்னா அவங்க பேசுறது வேற மாதிரிலாம் இருக்குது. அவங்க 2-3 விஷயத்தில் ஒரு நிருபர் கேள்வி கேட்குறாரு அந்த அம்மாட்ட. அவங்க வந்து ஒரு பாலியல் வன்செயல் குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுகிறாங்க.
அப்புறமா வந்து விலைவாசியை பற்றி கேட்குறாங்க.
ம்
விலைவாசியை பற்றி அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அவங்க வந்து பேசுகிறது எல்லாமே ஆட்சியில் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், இப்படிலாம் பேசுவோம், அப்படியா ஒரு உண்மைத்தன்மையாக பேச வேண்டியதானே.
ம் ம்
இப்போ இவர் சொல்கிறது அப்படி தான் இருக்குது. நாங்கள் வந்து ஊழல் பணத்தெலாம் எடுத்து பொதுமக்களுக்கு தர பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், சட்ட ஆலோசனை பண்ணுறோம். எப்படி தர முடியும்? எப்படி என்ன அடிப்படையில் அவர் சொல்கிறாருன்னு தெரியலையே. அதை தரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா? எப்படியா பணம் முடியவே முடியாத கஷ்டம்.
கிடையாது.
ஏற்கனவே கருப்பு பணத்தை எடுத்து இன்னும் 15 லட்சம் தரவே இல்லை.
இல்லை, அதுதான் கடைசியாக கணக்கு போட்டு பார்த்தா இல்லவே இல்லையே, கருப்பு பணமே இல்லாத ஆயிடுச்சுன்னு ஒன்று கணக்கு வந்துருச்சு.
இல்லையே, கருப்பு பணம் தான் இல்லை. கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வெளியில் போயிட்டாங்க. எல்லாரும் வெளிநாட்டில் போய் உட்காந்துருக்காங்க.
ம்
எல்லாம் இந்த அதான் அதாவது ஒவ்வொரு பேங்க் இல்லை ஒவ்வொரு பேங்க்லேயும் வந்து எல்லா ரூபாயும் லோன் போட்டு எடுத்துகிட்டு சேஃப்டியாக வெளியூருக்கு போயிட்டாங்க.
அப்போ நீங்களும் நானும் தான் கியூவில் போய் நின்னோம். அந்த 4000 ரூபா பணத்துக்கு வந்து கியூவில் நின்னது நீங்களும் நானும் தான்.
இப்போ அண்மையில் அந்த பாலியல் வழக்கில் மாட்டின அந்த பிரசாந்த் அந்த ரேவனாவும் அவர் புறப்பட்டு போயிட்டார். அதாவது பெரிய பெரிய இதெல்லாம் செய்கிறவங்களாம் வெளியே போயிடுவாங்க.
ம்
இங்கே சின்ன சின்ன குற்றவாளிகள்லாம் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. இந்த 500 ரூபா 1000 ரூபா கட்டாமல் இருப்பான்.
ம்
அவன் வீட்டில் வந்து நிற்பான் பேங்க்காரன், என்னப்பா நீ கட்டலன்னும் சீக்கிரம் கட்டுப்பான்னு சொல்லி நிற்பான். இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் வந்து கருப்பு பணன்றது அது வந்து வெளியில் போயிட்டையா, அது மீட்க முடியல இவங்களால். இந்த பட்டியலெல்லாம் போட்டாங்க.
ம் ம்
அந்த பட்டியலில் தலைவர் பேர்லாம் எவ்வளோ பேர் பேர்லாம் இருந்துச்சு வந்து.
ம்
அதில் கூட குஜராத்காரங்க பேர் நிறைய இருந்துச்சு அந்த பட்டியலில்.
இல்லை, எனக்கு இன்னொரு இந்த இந்த ஃபாரின் பேங்க்லலாம் பணம் இருக்குது அப்படின்னு 2-3 வருஷத்துக்கு ஒரு லிஸ்ட்டுலாம் வந்தது.
ஆமாம் ஆமாம், அந்த சுவிஸ் பேங்க்கில், அதாவது சுவிஸ் பேங்க்கில் யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பட்டியல்னு சொல்லி போட்டாங்க.
அது அது ஊழல் பணம் இல்லையா அது? ஆமாம், எவ்வளோ பணம் இருக்குன்னு வேறு கணக்கு எதை கொடுத்தாங்க.
அதில் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளாக இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
எல்லாம் இருந்தது. எல்லாம் ஊழல்லாம் ஊழல் தாங்க. யாரை சேர்ந்தானா அது ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சியாக இருந்தானா.
இல்லை எனக்கு கேட்குறேன், அது ஒரு அரசியலில் ஒரு ஸ்டைல் போல் தெரியுது. அதாவது வந்து இப்போ வந்து சாப்பாட்டில் கூட்டு குழம்பு மாதிரி வெளிநாட்டு சுவிஸ் பேங்கில் பணம் போடுறது ஒரு அரசியல்வாதிக்கு அழகு போல் தெரியுது.
ம் ம் ம்
அப்படிதான் தோணுது எனக்கு. இப்போ அரசியல்வாதி எங்கே நீங்கள்? நான் வந்து இந்த கட்சியில் தலைவர் சார். அப்போ உங்களுக்கு எங்கள் அக்கௌண்ட்டு சுவிஸ் பேங்கில் இருக்குது.
ம் ஓ, அப்படி அது ஒரு சாம்பார் இல்லாத முடியாதுல்ல சாப்பாடு.
அதாவது சாப்பாட்டில் வந்து கூட்டுக்கு துவையல் கறி வைக்கிறது அந்த மாதிரி கதை, அந்த மாதிரி கதை, அந்த மாதிரி அரசியல்வாதி கிடையாது.
நமக்கெல்லாம் சாம்பார்லாம் சாப்பாடு இல்லை. அது மாதிரி சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட் இல்லை, நீ அரசியல்வாதி இல்லை.
அந்த மாதிரி சுவிஸ் பேங்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. இங்கே இந்த தீவில் வந்து நான் இவ்வளோ பேர் வச்சுருக்கேன் வேலைக்கு. இதெல்லாம் இந்த இடத்துல ஒரு இடத்துல வெளிநாட்டில் காலேஜ் கட்டிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் அரசியல்வாதிக்கு ஒரு அழகாகி போகுது. அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பொதுமக்களுடைய சிந்தனைக்கு போகிறதே கிடையாது. பொதுமக்கள் எப்படி சிந்திக்கிறது கிடையாது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு மட்டும் போடுறாங்க. கரெக்டாக ஓட்டை போட்டு யார் என்னன்னா ஓட்டை போடு, காசை வாங்கி ஓட்டை போடு அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்காங்க.
ம்
அதனால் அந்த
அது அந்த டாபிக் நம்ம போக வேணாம். இப்போ நம்ம வந்து இவர் கொடுத்த இந்த இந்த லஞ்ச பணத்துல ஊழல் பணத்துல வந்து
ஆமாம் இவர் இது வந்து சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி சார். அவர் அப்படி பேசுகிறாரு, அது முடியாது, கஷ்டம். ஊழல் பணமும் அவ்வளோ ஊழல் பணமும் எடுத்துகிட்டு வந்து வர முடியாது. கணக்கு கொடுக்கணும், கோர்ட்டுக்கு போகணும், நீதிபதிகிட்ட ஒப்புதல் வாங்கணும், அரசு அதை வந்து எல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டம். அதை வந்து பெரிய ப்ராசஸ் அது. அது இந்திய ஜனநாயகத்தில் ரொம்ப கஷ்டம். நம்ம டெமோக்ரஸியில் ரொம்ப அது ரொம்ப போகிறதுக்கு பல பேர் போயிடுவாங்க. அந்த பணம் வந்து சேர்றதுக்குள்ள பல பேர் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அது இழுத்துட்டு போவோம். ஏன்னா கோர்ட்டில் பாருங்கள், எத்தனையோ லட்சம் கேஸுகள் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. எது ஊழல் இல்லாத கேஸை, அடித்தடி கேஸை எத்தனையோ வழக்குகள் நீதிபதிகள் இல்லை, நீதிமன்றங்களில் வந்து வாடகைக்கு ஆட்கள் இல்லாமல் தேங்கி கிடக்கு வழக்கெல்லாம் வந்து.
ம்
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி.
நன்றி ஐயா, உங்க நேரத்தை செலவழிச்சு வந்ததுக்கு நன்றி.
நன்றி.